Good morning to all friends. இன்னைக்கு நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது ஜெய்ப்பூரி காட்டன் நைட்டி தான்ப்பா. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? சூப்பரான குவாலிட்டி. சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா XXL and XXXL மட்டும்தான் ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, சூப்பரான ஷோரூம் கலெக்ஷன், ஓகேங்களா? உங்களுக்கு மேலேயே பிரிண்ட் பண்ணியிருப்போம் வித்து சைட் பாக்கெட், ஓகேங்களா? Overlock and with side pocket. இதில் சைட் பாக்கெட்டில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா உங்களுக்கு பேக்கெட்டுமே நைட்டியோட கலரில் தான் வரும். ஸோ பேக்கெட் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது, ஓகேங்களாயா? அவ்வளோ ப்ரீமியமான ஒரு சூப்பரான ஜெய்ப்பூரி காட்டன் நைட்டி தான் இன்றைக்கி ஸ்டாக் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ட்ரிபிள் எக்ஸலோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செஸ்ட் சைஸ் 50லேருந்து 52 இன்ச்சஸும் ஹைட்டு 60 இன்ச்சஸ் இருக்கும், ஓகேங்களா? Pure cotton, 300 above GSM, original Jaipuri cotton, ஓகேங்களா? ஜெய்ப்பூரி காட்டன் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஷோரூம் பீஸ் 450 ரூபாயிலேருந்து 700 ரூபாய் வரை விற்கக்கூடிய பியோர் ஜெய்ப்பூரி காட்டன், ஓகேங்களா? பியோர் காட்டனாக இருக்கும், பயங்கர சாஃப்டாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபாய். மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். இல்லை சிஸ்டர் 1 ஆர் 2 பீசஸ் எடுக்கணும் அப்படின்னா தாராளமாக 40 ஷிப்பிங் கொடுத்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ட்ரிபிள் எக்ஸல், அடுத்து பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் எம்ப்ராய்டரி, ஓகேங்களா? ட்ரிபிள் எக்ஸல் கலெக்ஷனோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். மினிமம் 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. First one வந்து black, royal blue colour, dark maroon red colour, dark yellow colour. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், சாஃப்ட் டச்சாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. With 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு ப்ரீமியமான அழகான ஒரு காட்டனில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது எதுலேயுமே உருவம் கிடையாது. ஸோ யாருனாலுமே இதை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உருவம் இல்லாத பீஸ் தான் உங்களுக்கு, ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான வைப்ரண்ட்டான கலர்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைம் பேஸ்டல் ஷேட்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நிறைய பேர் கேட்டது டார்க் ஷேட்ஸ் கொண்டு வாங்க சிஸ்டர்னு. ஸோ நிறைய டார்க் ஷேட்ஸ் இந்த தடவை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நெக் எல்லாமே நல்ல ஒரு ஃப்ரீ சைஸாக நல்ல ஒரு ப்ரீத்தபிள் மெட்டீரியலாக தான் இருக்கும், ஓகேங்களாயா? உங்களுக்கு ரொம்ப டைட் ஆகுறதோ ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவோ அப்படிலாம் இருக்காது. இன்னும் கலெக்ஷன் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ஓகேங்களா? மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இண்டிவிஜுவல் இமேஜஸ் செக் பண்ணி எடுக்கணுனாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark yellowish maroon colour shade, dark navy blue shade. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். அழகான ஒரு நீட்டான பார்டர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். சாஃப்ட் காட்டன் தான் உங்களுக்கு, ஓகேங்களா? செம ப்ரீமியமாக இருக்கும். எத்தனை தடவை நீங்கள் வாஷ் பண்ணாலுமே இந்த லுக் இப்படியே தான் இருக்கும். ஜெய்ப்பூரி காட்டனோட மெயின் ப்ளஸ் வந்து அதுதான், ஓகேங்களாயா? அவ்வளோ ஒரு சூப்பர் சாஃப்டான ப்ரீமியம் குவாலிட்டி. கண்டிப்பாக இது ஷோரூம் பீஸ். நீங்கள் 700க்கு குறைஞ்சி எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பியோர் உங்களுக்கு ஜெய்ப்பூரி காட்டன், ஓகேங்களாயா? ரஜ்வாடி நம்மள்ட்ட இருக்குது, சில்லு காட்டன் இருக்குது, இது ராஜாராணி நைட்டி இருக்குது, இது வந்து ஜெய்ப்பூரி காட்டன், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்குது. இதுக்கு எக்கச்சக்க டிமாண்ட் இருக்குது. உங்களுக்கு குரூப்லையுமே நான் வீடியோ இமேஜஸ் அப்லோட் பண்ணிடுறேன், ஓகேங்களாயா? இது ஒரு பேட்ச்சு. கிட்டத்தட்ட 30 கலர்ஸ் வந்து XXXL மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களாயா? ஸோ இல்லை சோல்ட் அவுட்டுன்னு சொல்லவே மாட்டேன். அவ்வளோ கலெக்ஷன் நம்மள்ட்ட இந்த தடவை ஸ்டாக் வந்திருக்கு. அதுவும் செம்ம நியூவான கலெக்ஷன்ஸ், ஓகேங்களாயா? பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸு, செம்ம அழகாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரிஜினல்ல இருக்கும், ஓகேங்களாடா? கொஞ்சம் கூட சேஞ்சஸ் வராது. அவ்வளோ ப்ரீமியமான காட்டன், பியோர் செட்டினா, பியோர் ஜெய்ப்பூரி காட்டன், ஒரிஜினல் காட்டன், ஓகேங்களாடா? 100% காட்டன், கொஞ்சம் கூட உங்களுக்கு மிக்ஸ்டு கிடையாது. ரொம்ப சாஃப்டான பியோர் காட்டன் நைட்டி எனக்கு வேணும் சிஸ்டருங்கிறவங்க கண்ணை மூடிட்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். வருஷத்துக்கு உழைச்சாலும் உங்களுக்கு சாயம் போகாது, சுருங்காது. ரீசெல்லராக இருக்கவங்க நம்பி கொடுக்கலாம். சாயம் போகாது, சுருங்காது, பிரிண்ட் போகாது. இது எல்லாமே கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன். செம்ம ப்ரீமியமாக இருக்கும். ஸ்டார் நெக் பேட்டர்னில் சூப்பரான கலர்ஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது XXL வரக்கூடிய embroidery border neck collection. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 320. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களாடா? செம்ம சூப்பரான ரம்மியமான கலெக்ஷன். இந்த தர எதுக்கு உங்களுக்கு 320 ருபீஸ் அப்படின்றச்சே பார்க்குறோம் அப்படின்னா செம சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு பேக்கெட் ஆல்சோ சேம் நைட்டியோட கலரில் தான் வந்திருக்கு. கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது. என் டு என் ஓவர்லாக் அடிச்சிருப்போம், ஓகேங்களாடா? என் டு என் மீன்ஸ் உங்களுக்கு மேலே ஷோல்டர்லேருந்து கீழே டோ வரைக்குமே உங்களுக்கு என்கவுண்ட் இது ஓவர்லாக் அடிச்சிருப்போம், ஓகேங்களாடா? இந்த எட்ஜிலேருந்து கீழே வர ஓவர்லாக் அடிச்சிருப்போம். இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம நைட்டியில் நிறைய பேர் எம்ப்ராய்டரி சூஸ் பண்ண பயப்படுறது வந்து அது குத்தும், அது வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் சிஸ்டர், அந்த ஃபீல்னால தான் இந்த மாதிரி உள்ள கிளாத்து கொடுத்து மேலே பேனல் கட்டாக தான் நம்ம எம்ப்ராய்டரி சூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, நம்மளோட நைட்டியில் சாயம் போகாது, சுருங்காது. வருஷத்துக்கு எனக்கு உழைக்கணும் சிஸ்டர், அதுவும் புது லுக்கில் இருக்கணும்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ண வேண்டியது நம்மளோட ஜெய்ப்பூரி காட்டன், ஓகேங்களாடா? செம்ம ப்ரீமியமான ஒரு லக்ஸரி லுக் இருக்கும், செம்ம சூப்பரான குவாலிட்டி, ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா எல்லோ அண்ட் மெரூன் காம்பினேஷன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ ஷேடில் வரக்கூடியது. அப்புறம் செம்ம ப்ரீமியமான ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். இதெல்லாம் அவ்வளோ அட்டகாசமான கலரு.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா பிளாக் அண்ட் எல்லோ தீம் செம்ம சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதெல்லாம் இன்றைக்கி தான் நம்ம ஃபர்ஸ்ட் லான்ச் கொடுக்குறோம், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஃப்ளாரல் டிசைன் வரக்கூடிய மல்டி கலர் நைட்டி. செம்ம சூப்பரான லுக்கியா, ஒவ்வொன்றுமே அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜெய்ப்பூரி யூஸ் பண்ணவங்க வேறு எந்த காட்டனுமே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ அழகான செலிப்ரிட்டி நைட்டி, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு dark black colour combo, celebrity Jaipuri cotton, ஓகேங்களா? இதோட நேமே செலிப்ரிட்டி காட்டன் தான். செம்ம ப்ரீமியமான லுக்கில் இருக்கும், ஓகேங்களா? இல்லை கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. அவ்வளோ சூப்பரான collection. Pastel shades, dark shades ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. யூனெக் பேட்டர்னில் அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாம். கிட்டத்தட்ட 60 டிசைன் வந்து டபுள் எக்ஸ்எல்ல எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ ஷேட். அப்புறம் பார்த்தீங்கன்னா royal blue shade, it's like a ink blue சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ராயல் ப்ளூ கலர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர், வெந்தய கலர் மாதிரி ஒரு மாம்பழ ஷேடு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே ஷோரூம் பீஸ் தான். குறைஞ்சது 700 ரூபாய் குறைஞ்சி இந்த நைட்டி நீங்கள் வெளியே வாங்க முடியாது. அவ்வளோ சூப்பரான ஜெய்ப்பூரி காட்டன், பியோர் காட்டன், ஓகேங்களா? 100% காட்டனு. எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். மினிமம் 3 எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 320 ரூபா. மினிமம் 3K free shipping all over India எடுத்துக்கலாம். செம சூப்பரான ப்ரீமியமான ஜெய்ப்பூரி காட்டன், செலிப்ரிட்டி ஜெய்ப்பூரி காட்டன், ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பக்கா குவாலிட்டி, ஒரிஜினல் காட்டன், ஓகேங்களாடா? இது உங்களுக்கு ஸ்வெட்டை அவ்வளோ அழகாக உங்களுக்கு அப்சர்வ் பண்ணும், ஓகேங்களா? இந்த சம்மருக்கு பியூட்டிஃபுல்லான நைட்டி, அவ்வளோ அழகான ஒரு காட்டன் பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு ஸ்வெட்டெல்லாம் ஆகுதுன்னா அப்படியே உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிவிட்டு ஒரு நியூ லுக் கொடுக்கும், ஓகேங்களாடா? நீங்கள் இதை வீட்டில் இருக்கையில் வியர் பண்ணுறச்சே அவ்வளோ அழகான ஒரு லுக் கொடுக்கும். பழசாவோ ஃபேடான மாதிரியோ கலர் போன மாதிரியோ அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் உங்களுக்கு நம்ம நைட்டியில் வராது. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான, அதனால தான் இதோட நேமே செலிப்ரிட்டி நைட்டி, ஓகேங்களாடா? நீங்கள் ஒரு 10 தடவை போட்டு பார்த்தாலும் இதே கலரில் தான் இந்த டிசைன் இருக்கும். ஏன் அப்படின்னா இது எல்லாமே கிளாத்லேயே வரக்கூடிய டிசைன். ப்ளஸ் வந்து ஜெய்ப்பூரியை பொறுத்ததோட ஸ்பெஷல் உங்களுக்கு ஸ்பெஷல் கேரக்டரே உங்களுக்கு சாயம் போகாது, ஓகேங்களாடா? இதே கலர் இதே மாதிரி டிசைன் மெயின்டைன் ஆகும், ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன், ஓகேங்களாயா? ஜெய்ப்பூரியை பொறுத்த மட்டும் 300 அபோவ் 300 GSMல வரக்கூடியது. அவ்வளோ அழகான காம்பினேஷன்ஸு, யூனெக் பேட்டர்னில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன், ஓகேங்களா? எல்லாமே நீட்டான ஒரு அழகான ஒரு தையல் ஃபினிஷிங்கும் இருக்கும். ஒரு பிசுறு கூட உங்களுக்கு ஒரு நூலோட இது கூட த்ரெட்டோட இது கூட நீங்கள் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளோட நைட்டியில் ஃபினிஷிங் இருக்கும். ஓகேங்களாடா? சைட் பாக்கெட்டுமே சரி, மொபைல் பாக்கெட் அவ்வளோ பர்ஃபெக்டாக நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பேஸ்டல் ஷேட்ஸ், டார்க் ஷேட்ஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோ அழகான காம்பினேஷனு. ஒன்று ஒன்றுமே அவ்வளோ ஒரு இந்த ஷேட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌனு டாமினண்ட்டாக இருக்கும். ப்ரௌன் அண்ட் க்ரீனில் அவ்வளோ அழகான ஒரு ரங்கோலி டிசைன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டிசைனுமே அப்படி தான் ரொம்ப யூனிக்கானது. வராத டிசைன்ஸ், கொடுக்காத கலர்ஸ் அப்படி பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். நிறைய பேருக்கு டபுள் கலர்ஸ் யூஸ் பண்ண பிடிக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சிங்கிள் கலர்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறச்சே செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நிறைய பேரோட இது வந்து மிஷின் வாஷ்க்கு துணி தாங்குமான்னு கேட்குறது தான். நீங்கள் மிஷின் வாஷ் போட்டு நீங்கள் வெயிலே காய போட்டாலும் நம்மளோட துணி அப்படியே தான் இருக்கும். Because இது ஜெய்ப்பூரி நைட்டி. யூஸ் பண்ணதே இல்லை சிஸ்டர் அப்படின்றவங்களும் நீங்கள் ஒன்ஸ் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். வேறு எந்த நைட்டியுமே நீங்கள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் குட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களாடா? செம சாஃப்டான ரஜ்வா ஜெய்ப்பூரி காட்டன், செம சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன். ஓகேங்களா? 300 அபோவ் ஜிஎஸ்எம்ல இருக்கிறச்சு ரொம்ப மொத்தமாக இருக்குமா சிஸ்டர், ரொம்ப கனமாக இருக்குமா அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. சாஃப்டாக இருக்கும், அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும்டா. காட்டன் வந்து ஒரிஜினல் காட்டனில் பண்ணக்கூடியது. இது ஒரிஜினல் பத்தி காட்டனில் பண்ணக்கூடியது. ஜெய்ப்பூரில் தான் நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வந்து ரெடி ஆகும். அதனால தான் இது பேர் ஜெய்ப்பூர் காட்டன். ஓகேங்களா? செம்ம சூப்பரான இப்போ எக்கச்சக்க குவாட் செட்டு, 3 பீஸ் செட்லாம் ஜெய்ப்பூரி காட்டன்லாம் அவ்வளோ அழகாக சேல் ஆகிக்கிட்டு இருக்கு. அதோட சேர்ந்த நைட்டி மெட்டீரியல் தான் இது. செம்ம சூப்பராக இருக்கும். குர்த்தா ஃபேப்ரிக்குன்றச்சே உங்களுக்கு போடுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஓகேங்களா? இங்கே வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற நைட்டி ஸ்லிப் வேணாலும் நம்மகிட்ட சேர்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நைட்டியோட சேர்த்து சிங்கிள் பீஸ் 320, மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகேங்களாடா? நார்மல் நைட்டிஸ் XXL வந்து 300 ரூபாய்க்கும் with complete embroidery with same பாக்கெட்டுன்றச்சே உங்களுக்கு 320 ரூபா சிங்கிள் பீஸோட ரேட்டு வரும். ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு காட்டன் நைட்டி. செஸ்ட் சைஸ் 48 இன்ச்சஸும் ஹைட் 58 இன்ச்சஸ் தாராளமாக இருக்கும். இந்த கலர்லாம் அவ்வளோ அழகான கலர்ப்பா. செம்ம சூப்பரான காம்பினேஷன்ஸில் தான் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இன்னும் கலெக்ஷன் இருக்குது. கிட்டத்தட்ட 60 பீஸ் XXL மட்டும் லான்ச் பண்ணியிருக்கோம். ஏன்னா போன தடவை எக்கச்சக்க சோல்ட் அவுட் சொல்லிட்டோம். பயங்கர காண்டில் இருக்கீங்க, நிறைய பேர் குரூப்பில் வேறு ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எனக்கு போட்டோன்னே வேணும் அப்படின்னு. ஸோ எல்லாருக்குமே ஹெல்ப் ஆகிற மாதிரி தான் தவிர நிறைய கலெக்ஷன்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா white and blue, royal blue combination. Same இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ பேஸ்டல் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது, டார்க்கர் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்குது. ரெண்டும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஓகேங்களாடா? இதெல்லாம் ரேர் கலர், இதெல்லாம் கிடையவே கிடையாது. நைட்டியில் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் நீங்கள் எடுத்திருக்கவே மாட்டீங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் குவாலிட்டி வந்து. இதெல்லாம் வியர் பண்ணிங்க அப்படின்னா நீட்டான ஒரு அழகான மேக்ஸி குர்த்தா வியர் பண்ண மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நைட்டிக்குள்ள லுக்கே இருக்காது. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான லக்ஸரியான ஃபீல் கொடுக்கும். சாஃப்ட் காட்டன்ன்றச்சே போடுறதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கவங்களா இருந்தாலுமே நம்மளோட நைட்டிக்கு கண்டிப்பாக ஃபேன் ஆவீங்க. அவ்வளோ சூப்பரான காட்டன். ஓகேங்களா? ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எம்ப்ராய்டரியுமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எம்ப்ராய்டரி தான். மிஷின் கட்டு தான் இது, எதுவுமே ஹேண்ட் எம்ப்ராய்டரி கிடையாது. ஸோ நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு நான் அடித்து துவைப்பேன் சிஸ்டர்னாலும் சரி, எனக்கு ரொம்ப கரபடும்னாலும் சரி, நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் இந்த பிரிண்ட்டோ இந்த கலரோ எதுவுமே சாயம் போகாது. கலர் ஃபேட் அடிக்காது. நம்மளோட நைட்டியோட ஜெய்ப்பூரியோட ஸ்பெஷலே அதுதான், கலர் ஃபேட் அடிக்காது. மிக்ஸ் ஆகுறது இப்படி ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணும்போது நமக்கு எப்படி சிஸ்டர் இருக்கும், ஒட்டிக்குமா ஒவ்வொரு கலர், எதுவுமே செய்யாது. நீங்கள் எப்படி போடுறீங்களோ ஃபர்ஸ்ட் வியர் பண்ணுறச்சே புதுசாக எப்படி வியர் பண்ணுறீங்களோ சேம் அதே மாதிரி தான் லைஃப் லாங் உங்களுக்கு இருக்கும். செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டன் எல்லாமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.